சமையலறை எந்த மூலையில் அமைக்கலாங்கிறத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஒரு குடும்பத்தில் குடும்பம்னா அந்த சமையலறைங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. அந்த சமையலறை ஒருத்தவங்க வாழ்கிறதுக்கு ஆதாரம் தான் முக்கியம். அதற்கான செய்யக்கூடிய இடம் நல்லா இருந்தால் மட்டும் அந்த சாப்பாடானது ருசிக்கும். அந்த வீட்டில் உள்ளவங்களானது உடல் ஆரோக்கியம் நலமாக இருக்கும். ஒரு வீட்டில் ஒரு பொண்ணோட நலனை பார்க்குறது இந்த சமையலறை மட்டும்தான். அந்த சமையலறையை வச்சு அந்த பொண்ணோட உடல் ஆரோக்கியத்தையும் கணிக்கலாம். ஒரு குடும்பத்தில் பிரதானமாக இருக்கக்கூடியது சமையலறை மட்டும்தான். அந்த சமையலறையானது நல்ல திசையில நல்ல இடத்துல இருக்கணும். முதலாவதாக அக்னி மூலையில சமையலறை இருப்பது ரொம்ப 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 சிறப்பானதாக இருக்கும். அக்னி மூலையில வைக்க முடியலை. அதற்கு அடுத்து எங்கன்னா வாயு மூலை. இந்த ரெண்டு மூலையை தவிர வேற இடத்துல வந்து சமையல் அறை கண்டிப்பாக வாஸ்து ரீதியாக இருக்கக்கூடாது. அப்படித்தான் அமைக்க வேண்டும். அப்படி அக்னி மூலையில அமைஞ்சிருச்சு. அந்த இடத்துல வந்து கிழக்கு பகுதியில வந்து ஓப்பன், அதாவது வாசல் வைக்கக்கூடாது. கிழக்கு அல்லது வடக்கு நோக்கி நின்றுதான் சமைக்க வேண்டும். அப்படிப்பட்ட ப்ரொசீஜர் ஆங்கிளில் இந்த அமைப்பானது இருக்க வேண்டும். அந்த இப்படி அமைக்கிற பட்சத்தில் ஃப்ரிட்ஜானது, குளிர்சாதன பெட்டியானது வாயு மேல அல்லது கன்னி மூலையில தான் அமைக்க வேண்டும். அந்த கிரைண்டர் அதை வந்து கன்னி மூலை அமைக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பானதாக இருக்கும். அந்த மிக்சியானது அக்னி மூலை, கன்னி மூலை, வாயு மூலை இதில் வந்து அமைக்கலாம். அந்த காற்றை இழுத்து வெளியேற்றக்கூடிய மின்விசிறியானது அந்த அறையோட அக்னி மூலையில இருப்பது வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பானதாக இருக்கும். அடுத்ததாக சமையல் அறைக்கு உள்ள வழிமுறையை முடித்தாச்சு.
வரவேற்பாளர்கள் அமரக்கூடிய, அதாவது குடும்பத்தில் கெஸ்ட் அவங்கள வரவேற்கக்கூடிய ஒரு இடம் இருக்கும்ல, வரவேற்பாளர் அறை, அந்த இறை அமைக்கக்கூடிய இடத்தை பற்றி பார்க்க போகிறோம். அது வந்து சனி மூலை, ஈசானம் என்று சொல்லக்கூடிய சனி மூலை அல்லது மேற்கு அல்லது வாயு மூலை அல்லது தெற்கு அக்னி மூலை ஆகிய இடங்களில் மட்டும்தான் இந்த வரவேற்பறை வந்து கண்டிப்பாக அமைக்க வேண்டும். இந்த இடத்துல அமைக்கிறப்ப நம்ம உட்கார்ந்து பேசக்கூடிய இடத்த முதல்ல ஒரு நிலையா வச்சுக்கணும். நம்ம அவங்கள வந்து கிழக்கு நோக்கி அல்லது வடக்கு நோக்கி அமர்ந்து அவங்களோட பேசக்கூடிய பட்சத்தில் வந்து வாஸ்து ரீதியாக நமக்கான இதை அமைச்சு வச்சுக்கணும். கிழக்கு அல்லது வடக்கு வரக்கூடிய வரவேற்பாளரை பார்த்து பேசக்கூடியது வந்து கிழக்கு பகுதி அல்லது வடக்கு பகுதியை நோக்கி நம்ம பார்க்குற மாட்டோம் அமைத்து வைத்துக் கொள்ள வேண்டும். இது வாஸ்து ரீதியாக உள்ள அமைப்பு. அடுத்ததாக சமைத்த உணவை சாப்பிடக்கூடிய இடம்.